ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam Star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், குமாரசுவாமியம் நூல் சொல்லக்கூடிய அற்புதமான நட்சத்திர சூட்சமங்கள் சார்ந்த விஷயங்களை நாம் இன்று காண இருக்கின்றோம். பொதுவாக பார்த்தீர்கள் என்றால், இந்த குமாரசுவாமியம் நூலானது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தாராபலன் அடிப்படையில் வருகின்ற நட்சத்திரங்கள் எந்த அளவிற்கு நமக்கு பயனை கொடுக்கின்றது என்ற விஷயத்தை மிகவும் ஆழமாக நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. அதாவது தாராபலன் வரிசையிலேயே நாம் பயன்படுத்துகின்ற நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான தெய்வம், அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான உணவு, அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான மரம், அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான இருப்பிடம் என்று அந்த தாராபலன் வரிசையில் வரக்கூடிய அந்த நட்சத்திர காரகத்துவங்களை நாம் இயக்குகின்ற பொழுது வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைய முடியும் என்பதை அந்த குமாரசாமியம் நூல் மிக தெளிவாக நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. அந்த வகையிலே நாம் இன்று காண இருக்கும் நட்சத்திரங்கள் என்னவென்றால், பொதுவாக இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பண வரவை, அதாவது பண வரவை தரக்கூடிய நட்சத்திரம் எது, பதவி உயர்வை தரக்கூடிய நட்சத்திரம் எது, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நட்சத்திரம் எது என்ற விஷயங்களைத்தான் நாம் இன்று காண இருக்கின்றோம். முதலில் ஒரு ஜாதகத்தில் தன வரவு கிடைக்க வேண்டும் என்றால் அவர் பிறந்த நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரத்தினுடைய விஷயங்களை நாம் இயக்குகின்ற பொழுது கண்டிப்பாக நமக்கு வருமான ரீதியான வகையில் உயர்வுகள் கிடைக்கும். அதே போல ஒருவருக்கு பதவி உயர்வை கொடுக்கின்ற நட்சத்திரம் என்னவென்றால் அது பதிமூன்றாவது நட்சத்திரம். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு பதிமூன்றாவது நட்சத்திரமாக விளங்கக்கூடிய நட்சத்திரம் தான் பதவி உயர்வை கொடுக்கின்ற ஒரு நட்சத்திரம். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டத்தையும் பிராப்தத்தையும் கொடுக்கின்ற நட்சத்திரம் என்னவென்றால் அது பத்தொன்பதாவது நட்சத்திரம். ஆக பொதுவாக சொந்த தொழில் செய்கின்ற நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் இந்த இரண்டாவது நட்சத்திரம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு நட்சத்திரம். காரணம் என்னவென்றால் அவர்கள் அனுதினமும் வர வரவு செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது உதாரணமாக ஒரு மளிகை கடை வைத்திருக்கின்றார், அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஒரு அரிசி கடை வைத்திருக்கின்றார். இப்படி நேரடி மக்கள் தொடர்பில் இருக்கின்ற நபர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது ஒரு வருமான ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக பதவி உயர்வு என்பது யாருக்கு கிடைக்கும் என்றால் வேலையில் இருக்கின்ற நபர்களுக்கு. அதாவது ஒரு வேலையில் இருக்கின்ற நபர்களுக்கு வெகு நாட்களாக ஒரு பதவி உயர்வு கிடைக்காத பட்சத்தில் அந்த ஜாதகர்கள் பதிமூன்றாவது நட்சத்திரத்தை, அதாவது அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு பதிமூன்றாவது நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது கண்டிப்பாக பதவி உயர்வு என்பது கிடைக்கும். அதே போல் அதிர்ஷ்டம். பொதுவாக பாருங்கள், ஒரு மனிதர் நிறைய ஒரு உழைப்பை செலுத்தி இருப்பார். பல விஷயங்களில் தன்னுடைய கடின உழைப்பை செலுத்தி அதற்கான பலனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார். ஆனால் பாருங்கள், சில நபர்களுக்கு கடுமையாக உழைத்தாலும் கூட அந்த அதிர்ஷ்டம் என்ற ஒரு விஷயம் அவருக்கு அமையாமலேயே இருக்கும். அப்பொழுது இந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற நட்சத்திரம் என்று ஒரு நட்சத்திரம் இருக்கின்றது, அதுதான் பத்தொன்பதாவது நட்சத்திரம். அப்பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் பத்தொன்பதாவது நட்சத்திரம் எது என்பதை அறிந்து அதற்குண்டான விஷயங்களை நீங்கள் இயக்குகின்ற பொழுது கண்டிப்பாக பரிபூரணமாக ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் கவனித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய பல பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கின்றேன், நீங்கள் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரமாக இருக்கின்ற அந்த நட்சத்திரத்தினுடைய விஷயங்களை இயக்கினாலும் கூட கண்டிப்பாக அந்த நட்சத்திராதிபதி என்பவர் மிகச் சிறப்பாக ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அப்படி சிறப்பாக இருக்கின்ற பொழுது அந்த நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கினால் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக உங்களால் அடைய முடியும். அந்த வகையில் ஒரு சில நட்சத்திரங்கள் அதற்கான காரகத்துவங்களை நாம் இன்று காணலாம். உதாரணமாக பார்த்தோம் என்றால், ஒரு ஜாதகர் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகருக்கு இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் மிருகசிரீடம் நட்சத்திரம். அப்பொழுது ஒருவர் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார், அவர் ஒரு சொந்த தொழில் செய்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது கண்டிப்பாக அவர் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை இயக்க வேண்டும். ஆனால் ஜாதகத்தில் செவ்வாய் பகவானும் பலமாக இருக்க வேண்டும். அப்படி செவ்வாய் பகவான் பலமாக இருக்கின்ற பொழுது அவர் அந்த இரண்டாவது நட்சத்திரத்தை இயக்கினால் வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். உதாரணமாக அந்த ஜாதகர் கடக லக்ன ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளலாம். கடக லக்னம் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகராக இருந்தால் இந்த ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் மிருகசீரிஷ நட்சத்திரம். பொதுவாக இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். அப்பொழுது கடக லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் யார் என்றால் லக்னத்திற்கு யோகி, அதாவது லக்னத்திற்கு சுபர் அவர்தான். அப்படி இருக்கின்ற பொழுது உதாரணமாக செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது இரண்டாவது நட்சத்திரமும் அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியும் பலமாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த ஜாதகர் அந்த இரண்டாவது நட்சத்திரத்தை இயக்கி வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடையலாம். அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தை எப்படி இயக்கம் செய்யலாம் என்று பார்க்கின்ற பொழுது அந்த இரண்டாவது நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யார் என்றால் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யார் என்றால் சந்திர பகவான். அப்பொழுது சந்திர பகவான் தரிசனம் செய்ய வேண்டும். அதே போல சந்திர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்ற உடனேயே இடதுபுறமாக சூரிய பகவான் இருப்பார், அதே போல வலதுபுறமாக சந்திர பகவான் இருப்பார், கடைசியாக இருப்பார். அப்பொழுது அந்த சந்திர பகவானை பகவானை மிருகசீரிஷம் நட்சத்திரம் அன்று சென்று சென்று தரிசனம் செய்கின்ற பொழுது பரிபூரணமாக அந்த தனவரவு சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்திற்கு உண்டான உணவாக எதை கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் தேங்காயை கொடுத்திருக்கின்றார்கள். அப்பொழுது தேங்காய் பால் சாப்பிடுவது, அந்த தேங்காய் சட்னி சாப்பிடுவது போன்ற அந்த தேங்காய் சார்ந்த இளநீர் சாப்பிடுவது சாப்பிடுவது போன்ற விஷயங்களை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அதேபோல் இந்த மிருகசிரிஷம் நட்சத்திரத்திற்குண்டான மரம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது கருங்காலி மரம். அப்பொழுது அந்த ஜாதகர் கருங்காலி மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக அதற்குண்டான யோக பலன்கள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இப்படி அதனுடைய குறியீடுகள் என்று இருக்கின்றது, அதனுடைய இருப்பிடம் என்று இருக்கின்றது. இந்த ஐந்து விதமான விஷயங்களை, அதாவது அந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையை வழிபாடு செய்வது, அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை உட்கொள்வது, அந்த நட்சத்திரத்திற்கான மரத்தை வளர்ப்பது, அந்த நட்சத்திரத்திற்கான இருப்பிடம் என்ன என்பதை அறிந்து அந்த இடத்திற்கு அடிக்கடி சென்று வருவது, அந்த நட்சத்திரத்தினுடைய குறியீடுகளை பயன்படுத்துவது, இப்படி செய்கின்ற பொழுது பரிபூரணமான யோகம் என்பது கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்தோம் என்றால் இந்த ரோகிணி நட்சத்திரம் பார்த்தீர்கள் என்றால் ரோகிணி நட்சத்திரத்திற்கு பதிமூன்றாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், ரோகிணி நட்சத்திரத்திற்கு பதிமூன்றாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம். அப்பொழுது அவர்கள் அந்த விசாகம் நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது ஒரு வேலையில் இருக்கின்ற நபராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு பதவி உயர்வுக்கு அவர் காத்து கொண்டிருந்தால் அந்த பதிமூன்றாவது நட்சத்திரத்தை தொடர்ச்சியாக இயக்குகின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு உயர்வு என்பது நிச்சயமாக அவருக்கு கிடைக்கும். அதிலும் பாருங்கள், நாம் கடகலக்கணம் என்று எடுத்துக்கொண்டோம். இந்த கடகலக்கணத்தை பொறுத்தவரையில் குரு பகவான் யார் என்றால் லக்னத்திற்கு ஆறாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் குரு பகவான். அப்பொழுது லக்னத்திற்கு ஆறாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டான குரு பகவான் உதாரணமாக ஜாதகத்தில் லக்னத்திலேயே உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது லக்னத்திலேயே உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்ற இந்த குரு பகவான் கண்டிப்பாக மிகப்பெரிய யோக பலன்களை அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்துவார். அப்பொழுது அந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த பதிமூன்றாவது நட்சத்திரம் விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யார் என்றால் முருகப்பெருமான். அதுவும் முக்கியமாக திருச்செந்தூர் முருகப்பெருமான் நல்ல அம்சத்தை அவர்களுக்கு கொடுப்பார். அப்பொழுது அவர் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது, திருச்செந்தூர் சென்று அந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்வது போன்ற விஷயங்களும், விசாகம் நட்சத்திரத்தினுடைய உணவு என்று பார்க்கின்ற பொழுது கல்கண்டு சப்போட்டா பழம். அப்பொழுது அவர்கள் கல்கண்டு சப்போட்டா பழத்தை அதிகமாக சாப்பிடுவதன் மூலமாகவும் அந்த விசாகம் நட்சத்திரத்திற்குண்டான மரமான விழாமரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்து வருவதன் மூலமாகவும் ஒரு மிகப்பெரிய உயர்வை நிச்சயமாக அடைய முடியும். அதே போல பார்த்தீர்கள் என்றால் இந்த விசாக நட்சத்திரத்தினுடைய குறியீடு என்று பார்க்கின்ற பொழுது தோரணம். அப்பொழுது எப்பொழுதுமே அவர்களுடைய வீட்டில் தோரணம் கட்டி வைத்திருப்பது என்பதும் ஒரு மிகப்பெரிய உயர்நிலையை நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது ரோகிணி நட்சத்திரத்திற்கு பத்தொன்பதாவது நட்சத்திரம் வாழ்வில் அந்த அதிர்ஷ்டம் என்ற நிலையை கொடுக்கின்ற நட்சத்திரம் எதுவாக வரும் என்றால் திருவோணம் நட்சத்திரம் வரும். அப்பொழுது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரமாக திருவோணம் நட்சத்திரம் வரும். அப்பொழுது அந்த அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டும் என்றால் அவர்கள் அந்த திருவோணத்திற்குண்டான விஷயங்களை இயக்க வேண்டும். ஆனால் பாருங்கள், திருவோணத்தினுடைய அதிபதி நன்றாக இருக்க வேண்டும். சந்திர பகவானை தான் திரு திருவோணம் நட்சத்திரத்தினுடைய அதிபதி. ஆனால் கடகலக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திரன் இருக்கின்ற பொழுது அந்த அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களை அடைவதில் பிரச்சனைகள் வரும். அந்த நட்சத்திரத்தை இயக்கினாலும் பிரச்சனைகள் வரும். ஏனென்றால் பத்தொன்பதாவது நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் தான். ஆனால் அந்த பத்தொன்பதாவது நட்சத்திரத்தினுடைய அதிபதி சந்திர பகவான் கடகலக்னமாக இருக்கின்ற பட்சத்தில் அவர் பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பார். ரோகிணி நட்சத்திரம் என்று வருகின்ற பொழுது கண்டிப்பாக சந்திரன் ரிஷப ராசியில் தான் இருப்பார். அப்பொழுது நாம் அங்கே ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். அதை என்ன கவனிக்க வேண்டும் என்றால், அந்த சந்திர பகவான் ஒருவேளை புஷ்கர நவாம்ச பாதத்தில் அவர் பிறந்த நட்சத்திரம் ரோகிணி இரண்டாம் பாதமாக இருக்கின்ற பொழுது இந்த நிலையில் அவர் அந்த பத்தொன்பதாவது நட்சத்திரத்தை தாராளமாக இயக்கம் செய்து கொள்ளலாம். அப்பொழுது பொதுவாக திருவோணம் நட்சத்திரம் என்பது பெருமாளை குறிப்பின்ற நட்சத்திரம். அதாவது திருவோணம் நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யார் என்றால் பெருமாள். அப்பொழுது அவர் பெருமாளை வழிபாடு செய்வது. அதே போல திருவோணம் நட்சத்திரத்தினுடைய உணவு என்னவென்றால் சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் அதிகமாக சாப்பிடுவது. அதே போல திருவோணம் நட்சத்திரத்தினுடைய செடி என்னவென்றால் எருக்கம் செடி. அப்பொழுது எருக்கம் செடிக்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்து வருவது போன்ற விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் முக்கியமாக நாம் ஒரு நட்சத்திரத்தை இயக்கம் செய்கின்ற பொழுது யார் எந்த நட்சத்திரத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதை அறிய வேண்டும். ஏனென்றால் தொழில் செய்பவர்கள் கண்டிப்பாக இரண்டாவது நட்சத்திரத்தையும் எட்டாவது நட்சத்திரத்தையும் கண்டிப்பாக இயக்க வேண்டும். அதே போல ஒரு வேலையில் இருக்கின்ற நபர்களாக இருந்தால் அந்த வேலையில் இருக்கின்ற நபர்கள் கண்டிப்பாக அவருடைய பதிமூன்றாவது நட்சத்திரத்தை இயக்க வேண்டும். ஏனென்றால் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் அதே போல சம்பள உயர்வும் வருகின்ற பொழுதுதான் ஒரு மிகப்பெரிய ஏற்றம் என்பது உருவாகும். அதே போல பொத்தம் பொதுவாகவே ஒரு ஜாதகர் வேலையில் இருக்கின்ற நபர்களாக இருந்தாலும் சரி, அதே போல ஒரு ஜாதகர் தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அவருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டும் என்றால் அவர் கண்டிப்பாக பத்தொன்பதாவது நட்சத்திரத்தை இயக்க வேண்டும். இப்படி நாம் சரியாக பார்த்து அதை பயன்படுத்துகின்ற பொழுது வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த சூழ்நிலை, இந்த நட்சத்திரத்தை இயக்குகின்ற சூழ்நிலை யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் மிக அதிகமான யோகமாக வேலை செய்யும் என்றால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் என்று சொல்கின்ற அந்த நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருக்கின்ற பொழுதுதான் இது முழுமையாக வேலை செய்யும். அப்பொழுது ஒருவர் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார் என்றால் இரண்டாவது நட்சத்திரமாகிய மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்றாலும் கூட, அனுதினமும் இயக்கி இயக்குகின்றவர்கள் யார் என்றால் அந்த மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கின்றவர்கள். அவர்கள் இயக்குகின்ற பொழுது பரிபூரணமான யோகம் என்பது கிடைக்கும். அதே போல ஒருவர் பதிமூன்றாவது நட்சத்திரத்தை இயக்குகின்றார் என்றால் அந்த பதிமூன்றாவது நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்க வேண்டும். அப்படி கிரகங்கள் இருந்து அதை இயக்குகின்ற பொழுது வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதே போல பத்தொன்பதாவது நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது பத்தொன்பதாவது நட்சத்திரத்தில் அவருக்கு கிரகம் இருக்க வேண்டும். ஆகவே கிரகம் இருந்தால்தான் அந்த நட்சத்திரம் முழுமையாக வேலை செய்யும். நன்றாக பாருங்கள். ஒரு அதாவது பொதுவாக ஒரு வாரத்தில் ஏழு கிழமைகள் வருகின்றது, நீங்கள் அனைவரும் அறிந்த விஷயம். அப்பொழுது ஒவ்வொரு கிழமையும் வேலை செய்கின்ற பொழுது அந்த அதிதேவதைகள் வேலை செய்வார்கள். உதாரணமாக பார்த்தோம் என்றால் ஞாயிற்றுக்கிழமை என்றால் சூரிய பகவான். அப்பொழுது சூரிய பகவான் அந்த இரண்டாவது நட்சத்திரத்தில் இருக்கின்றார் என்றால் அவர் அனுதினமும் இயக்குகின்ற பொழுது கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை நாள் வரும். அதே போல ஒவ்வொரு நாளும் சூரிய ஓரையும் வரும். ஆக நாம் ஒரு நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது அதில் கிரகங்கள் இருக்கின்றதா என்று பார்த்துத்தான் இயக்க வேண்டும். இப்படி தாராபலன் வரிசையில் எந்த கிரகம் இருக்கின்றது, அதாவது சுப தாரையை சொல்லக்கூடிய கிரகங்கள் என்று நட்சத்திரங்கள் என்று பார்க்கின்ற பொழுது இரண்டாவது நட்சத்திரம், நான்காவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், அதே போல எட்டாவது நட்சத்திரம், பதிமூன்றாவது நட்சத்திரம், பதினைந்தாவது நட்சத்திரம், பத்தொன்பதாவது நட்சத்திரம், அதே போல இருபதாவது நட்சத்திரம், அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி நான்காவது நட்சத்திரம், இருபத்தாறாவது நட்சத்திரம், இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். முதலில் இந்த நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருக்கின்றதா என்று பாருங்கள். அப்பொழுது இந்த நட்சத்திரங்களில் கிரகம் இருந்து நீங்கள் இயக்கினால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அதிலும் நான் சொன்ன இந்த ரெண்டு நான்கு ஆறு எட்டு வரிசையில் கிரகங்கள் இருந்தாலும் கூட அந்த நட்சத்திரத்தின் அந்த இரண்டு நான்கு ஆறு எட்டு நட்சத்திரத்தினுடைய அதிபதி லக்னத்திற்கு சுபஸ்தானங்களில் அமர வேண்டும். லக்ன சுபராக இருந்தால் மறையாமல் இருக்க வேண்டும். லக்ன அசுபராக இருந்தால் மறைந்து இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். இப்படி நாம் சூழ்நிலை அறிந்து அதை இயக்க வேண்டும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொத்தம் பொதுவாக இது இதனுடைய சூழ்நிலைகள் யாருக்கு மிகவும் இதைவிட அதாவது இரட்டிப்பாக கிடைக்கும் என்று பார்க்கின்ற பொழுது நான் சொன்ன இரண்டு நான்கு ஆறு எட்டு இந்த வரிசையில் ஒரு அந்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருந்து நாம் இயக்குகின்ற பொழுது ஒரு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மிக மிக அதிகமாக யாருக்கு கிடைக்கும் என்றால் அந்த திசை நடக்கின்ற பொழுது அதை இயக்குகின்றவர்களுக்குத்தான் ஒரு மிகப்பெரிய உயர்வு என்பது கிடைக்கும். உதாரணமாக நாம் கடகலக்கணம் என்று பார்த்தோம், ரோகிணி நட்சத்திரம் என்று பார்த்தோம். அதாவது விசாகம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம், ஏதேனும் ஒரு கிரகம், எந்த கிரகம் வேண்டும் என்றாலும் இருக்கட்டும். உதாரணமாக ஏதேனும் ஒன்றை வைத்துக் கொள்ளலாம். உதாரணமாக புதன் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். கடகலக்னத்திற்கு நான்காம் இடத்தில் புதன் விசாகம் நட்சத்திரத்தில் இருக்கின்றார் என்றால் விசாகம் நட்சத்திரத்தில் இருந்து அந்த புதன் திசை நடக்கின்ற பொழுது குரு பகவான் ஆறு ஒன்பதுக்குண்டான குரு பகவான் லக்னத்தில் உச்சம் பெற்று அமர்கின்ற பொழுது அந்த ஜாதகர் அந்த சமயத்தில் விசாகம் நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது நூறு சதவீதமான இருநூறு சதவீதமான யோகங்களை நிச்சயமாக அனுபவிப்பார். இது பல ஜாதகங்களை ஆய்வு செய்துதான் இந்த முடிவுகளை நாங்கள் உங்களுக்காக வழங்குகின்றோம். ஆக நாம் தாராபலன் இருக்கின்ற நட்சத்திரங்களை இயக்கலாம், தவறில்லை. பொதுவாக கிரகங்கள் இருந்து இயக்கி இயக்குகின்றவர்களுக்குத்தான் நூறு சதவீத பலன். கிரகங்கள் இல்லாமல் இருக்கின்ற பட்சத்தில் பொதுவாக அந்த நட்சத்திரம் வரும் பொழுது அந்த அதிதேவதையை வழிபாடு செய்கின்ற பொழுது பலன்கள் கிடைக்கும். ஆனால் அனுதினமும் பலன் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த நட்சத்திர வரிசையில் கிரகங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்து இயக்கினால் ஓரளவு வெற்றி, ஒரு நூறு சதவீத வெற்றி என்பது கிடைக்கும். முக்கியமாக அதில் மிக மிக உன்னத பலனை அடைபவர்கள் யார் என்றால் அந்த நட்சத்திரத்தில் இருந்து திசையோ புத்தியோ நடக்கின்றவர்கள் அந்த நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுதுதான் ஒரு மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் என்பது கிடைக்கும். ஆக இதை ஒவ்வொருவரும் அறிந்து இயக்கினீர்கள் என்றால் மிகப்பெரிய உயர்நிலைக்கு நீங்கள் நிச்சயமாக செல்லலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நான் இங்கே நினைவு கூர்கின்றேன். நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கின்ற விஷயம் அதுதான். அது என்னவென்றால், பொதுவாக ஜாதகத்தில் நாம் ரெண்டு நான்கு ஆறு எட்டு நட்சத்திரத்தை இயக்கினாலும் அந்த நட்சத்திரத்தில் இருந்து கிரகங்கள் திசை நடத்தும் போது அதை இயக்குகின்ற பொழுது நாம் ஒரு விஷயத்தை மட்டும் கவனிக்க வேண்டும். எப்பொழுதுமே இரண்டு நான்கு ஆறு எட்டு நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது திசை நடத்துகின்ற கிரகத்திற்கு எந்த காரணத்தை கொண்டும் இந்த இரண்டு நான்கு ஆறு எட்டு நட்சத்திரங்கள் பகை நட்சத்திரங்களாக வந்துவிடக்கூடாது, வைநாசிக நட்சத்திரமாக வந்துவிடக்கூடாது, ஏழாவது நட்சத்திரமாக வந்துவிடக்கூடாது. உதாரணமாக நான் தெளிவுபட சொல்கின்றேன், பார்த்து கொள்ளுங்கள். நான் சொன்னேன் கடக லக்னம், ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம் என்று சொன்னேன். அப்பொழுது ரோகிணி நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருக்கின்றதாகவே வைத்துக் கொள்வோம். நான் சொல்லியிருக்கின்றேன் கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக அதை இயக்கங்கள் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லியிருக்கின்றேன். ஆனால் பாருங்கள், ரோகிணி நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஒருவேளை அந்த ஜாதகருக்கு நடக்கின்ற திசை ஒருவேளை அவிட்டம் நட்சத்திரத்தில் இருந்து நடக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவிட்டம் நட்சத்திரத்தில் இருந்து ஒரு திசை நடக்கின்ற பொழுது அவிட்டம் நட்சத்திரத்திற்கு எதிரி நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் மிருகசீரிடம் நட்சத்திரம். அப்பொழுது அந்த திசை நடக்கின்ற பொழுது இந்த மிருகசீர்ஷத்தை நாம் பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் திசை நடத்துகின்ற கிரகத்திற்கு, அந்த நட்சத்திரத்திற்கு, அந்த கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரமாக நாம், அதாவது நாம் இயல்பாக அந்த இயக்குகின்ற நட்சத்திரம் வரக்கூடாது. அதை அறிந்து இயக்குங்கள். அதே போல வைநாசிக நட்சத்திரமாகவும் வந்துவிடக்கூடாது. உதாரணமாக பார்த்தீர்கள் என்றால் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் யாருக்கு வைநாசிக நட்சத்திரம் வரும் என்றால் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். அப்பொழுது பொதுவாக பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிருகசீர்ஷம் நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரம் இருபத்தி இரண்டாவது நட்சத்திரமாக வருகின்ற பொழுது அதாவது நிச்சயமாக அதை இயக்கக்கூடாது. முக்கியமாக நாம் பார்ப்பது ரோகிணி நட்சத்திரம் தான். ஒருவேளை அந்த அந்த திசை நடக்கின்ற திசையானது ஒருவேளை அந்த பூரத்தில் இருந்து கடகலக்கணத்திற்கு பூரத்தில் இருந்து நடத்துகின்ற பொழுது நீங்கள் அந்த மிருகசீரிஷத்தை இயக்கினீர்கள் என்றால் தோஷங்கள் அதிகமாகும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து கிரகங்கள் திசை நடத்துகின்ற பொழுதும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரமாக இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரமானது வந்துவிடும். அப்பொழுது அந்த காலகட்டங்களிலும் நீங்கள் மிருகசீரிஷத்தை இயக்கக்கூடாது. ஆக தாராபலன் என்ற ஒரு விஷயத்தை இயக்குவது என்பது நன்மைதான். அதிலும் யாராக இருந்தாலும் சரி, எந்த கிரகம் இருக்கின்றதோ அந்த நட்சத்திரத்தை இயக்குங்கள். அதுவும் அருமையாக இயக்குங்கள். அந்த நட்சத்திராதிபதியும் நன்றாக இருந்தும் திசைநாதனும் பகை இல்லாமல் இருந்தால் அந்த நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது பரிபூரணமான யோகங்கள் என்பது கிடைக்கும். இது நாங்கள் பலதரப்பட்ட ஜாதகங்களை ஆய்வு செய்து வாடிக்கையாளர்களுக்கு கூறி வெற்றி பெற்ற பரிகாரம் இந்த பரிகாரம். ஆக நாம் எந்த நட்சத்திரத்தை இயக்கினால் ஒரு மிகப்பெரிய மேன்மையை அடைவோம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். திசையை அறிந்து கொண்டு இயக்குங்கள், மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக நாம் சொல்வோம், அதாவது நமக்கு பண ஈர்ப்பு, இந்த பண ஈர்ப்பு பண வரவை கொடுக்கின்ற நட்சத்திரம் என்று இரண்டாவது நட்சத்திரத்தை சொல்லி இருக்கின்றோம். ஆனாலும் கூட உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி யார் என்பதை பாருங்கள். இரண்டாம் அதிபதி முதலில் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்றார் என்று பாருங்கள். அப்பொழுது அந்த நட்சத்திரம் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு தாராபலன் இருக்கின்ற நட்சத்திரமாக இருந்து அந்த இரண்டாம் அதிபதி அமர்ந்த அந்த நட்சத்திராதிபதியும் வலுவாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த நட்சத்திரத்தை இயக்கினாலே போதும், வாழ்நாள் முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த பண ஈர்ப்பை வருமானத்தை பெற்றுக்கொண்டே இருக்கலாம் என்பது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. உதாரணமாக நான் ஒரு லக்னம் சொல்கின்றேன், பார்த்து கொள்ளலாம். உதாரணமாக ஒரு ஜாதகர் துலா லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு ஜாதகர் துலா லக்னத்தில் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். துலா லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி யார் என்றால் செவ்வாய் பகவான். அப்பொழுது துலா லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி செவ்வாய் பகவான். அப்பொழுது இந்த செவ்வாய் பகவான் உதாரணமாக ஜாதகத்தில் ஒரு இடத்தில் வைத்துக் கொள்ளலாம். உதாரணமாக ஜாதகத்தில் லக்னத்திற்கு இந்த செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் அல்லது ஐந்தாம் இடத்தில் என்று வைத்துக் கொள்ளலாம். நான்காம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ இருந்தாலும் சரி, அல்லது பொதுவாக நாம் பத்தாம் இடம் என்றே வைத்துக் கொள்ளலாம். அப்பொழுது துலா லக்னத்தில் பிறந்த இந்த சனி பகவான் செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டிற்குண்டான இந்த செவ்வாய் பகவான் வருமானத்தை கொடுக்கின்ற செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் நீசம் பெற்று அமர்ந்திருப்பதாகவே வைத்துக் கொள்வோம். ஆனால் அவர் அமர்ந்த நட்சத்திரம் பூச நட்சத்திரமாக இருந்து, இரண்டாம் அதிபதி அமர்ந்த நட்சத்திரம் பூசம் நட்சத்திரமாக இருந்து அவர் பிறந்த நட்சத்திரம் ஒருவேளை புனர்பூச நட்சத்திரமாக இருந்தால் அப்பொழுது இரண்டாம் அதிபதி நின்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் அவர் பிறந்த நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம். நான் மீண்டும் தெளிவுபட சொல்கின்றேன். ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி அமர்ந்த நட்சத்திரம் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு தனதாரை நட்சத்திரமாக வந்தால் அப்பொழுது துலாலக்னத்திற்கு இரண்டாம் இடம் வருமானத்தை சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் பூசம் நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் புனர்பூசத்தில் பிறந்திருந்தால் இரண்டாவது நட்சத்திரமாக இந்த பூசம் நட்சத்திரம் அமையும். அப்பொழுது ஜாதகத்தில் அந்த பூசம் நட்சத்திரத்தினுடைய அதிபதியாகிய சனி பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் ஒரு வீரிய வெற்றி ஸ்தானத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இந்த நிலையில் அந்த ஜாதகர் அந்த பூசம் நட்சத்திரத்திற்குண்டான விஷயங்களை செயல்படுத்துகின்ற பொழுது மிகப்பெரிய வருமான உயர்வை, அந்த பண ஈர்ப்பை நிச்சயமாக அந்த ஜாதகரால் அடைய முடியும். அதில் என்ன செய்ய வேண்டும் என்றால், பூசம் என்றால் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது, அதே போல பூசம் என்றால் விளாம்பழம் சாப்பிடுவது, பூசம் என்றால் அரச மரத்திற்கு மஞ்சள் தண்ணீர் ஊற்றி வளர்த்து வருவது போன்ற விஷயங்கள் எல்லாம் பூசத்தை குறிக்கும். அப்பொழுது நாம் அதை செய்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு தன உயர்வை நிச்சயமாக அடையலாம். மேலும் ஒரு சில நேரங்களில் பார்த்தீர்கள் என்றால் அந்த இரண்டாம் அதிபதி அமர்ந்த நட்சத்திரமானது நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு தாராபலன் இல்லாத வரிசையில் உதாரணமாக ஏழாவது நட்சத்திரமாக வந்துவிட்டால் நாம் என்ன செய்யலாம் என்றால் அந்த ஏழாவது நட்சத்திரத்திற்குண்டான பழங்களையும் அந்த உணவுகளையும் தானம் செய்து வருகின்ற பொழுது தன ரீதியான விருத்தி என்பது கிடைக்கும். உதாரணமாக துலா லக்னம் இரண்டாம் அதிபதி செவ்வாய் பூசத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது உதாரணமாக அந்த ஜாதகர் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகராக இருந்தால் பரணி நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரமாக இந்த பூசம் நட்சத்திரம் வரும். அப்பொழுது இரண்டாம் அதிபதி போய் அவர் பிறந்த நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது தன ரீதியான விஷயங்கள், அந்த தேடுதல் விஷயங்களில் மிகப்பெரிய வேதனைகளை, வதையை அவர் அனுபவித்துக் கொண்டிருப்பார். இந்த காலகட்டங்களில் அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் பூசம் நட்சத்திரத்திற்குண்டான விளாம்பழத்தை தானம் செய்வதோ அல்லது பூசம் நட்சத்திரத்திற்குண்டான தான பொருளான சாம்பார் சாதத்தை தானம் செய்வதோ இது போன்ற விஷயங்கள் அவரை செய்து வருகின்ற பொழுது அந்த நட்சத்திரத்தால் வருகின்ற தோஷம் விலகி அவருக்கு பணவரவு என்பது நிச்சயமாக அதிகமாகும். இப்படி ஒவ்வொருவரும் நட்சத்திர தாராபலனை இயக்குங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆனால் நன்றாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், இதற்கு சூட்சமங்கள் தெரிந்திருக்க வேண்டும். வெறும் ரெண்டா தாராபலன் என்று இயக்கிக் கொண்டே இருக்கக்கூடாது. முக்கியமாக அந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருக்க வேண்டும், அந்த கிரகம் நன்றாக இருக்க வேண்டும். முக்கியமாக திசை நடக்கின்ற பொழுது மிகப்பெரிய யோகம் என்பது கிடைக்கும். ஆக அனைவரும் தாராபலனை சரியாக அறிந்து இயக்கி வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். அதே போல வருகின்ற பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரு மிகச்சிறப்பான நட்சத்திர ஜோதிட வகுப்பை எடுக்க இருக்கின்றோம். இந்த நட்சத்திர ஜோதிட வகுப்பிலே பல சூட்சமங்கள், நட்சத்திரங்களை பற்றிய முழுமையான சூட்சம விஷயங்களை கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். இந்த வகுப்பிலே பார்த்தீர்கள் என்றால் இந்த குமாரசுவாமி நூல் சொல்லக்கூடிய நட்சத்திரத்தின் அதிசூட்சம விஷயங்கள் அனைத்தையும் கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். அதே போல ஜோதிடத்தில் விசித்திரமாக பலன் சொல்லக்கூடிய விசித்திர ஜோதிட நூலினுடைய அற்புதமான நட்சத்திர கருத்துக்களை எல்லாம் இந்த வகுப்பிலே கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். மேலும் நட்சத்திரங்களுடைய காரகத்துவங்களை முழுமையாக கற்றுக் கொடுக்கின்றோம். அதே போல நட்சத்திர குணங்கள், ந தோஷம் நிவர்த்தி செய்ய வேண்டிய நட்சத்திர கோவில்கள், அதே போல நட்சத்திர எனர்ஜி கோவில்கள், மேலும் பண ஈர்ப்பு, இந்த நட்சத்திரங்களை பயன்படுத்தி பண ஈர்ப்பை எப்படி பெற வேண்டும் என்ற விஷயங்களையும், அதே போல் பார்த்தீர்கள் என்றால் சார ஜோதிடம், ஒரு ஜோதிடத்தை சார வழியாக எப்படி சொல்ல வேண்டும் என்ற விஷயங்களையும் மிக முழுமையாக அந்த வகுப்பிலே கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். இந்த வகுப்பிலே கலந்து கொள்ள விருப்பமுடைய மாணவர்கள் தாராளமாக தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நற்பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.